உங்களுக்கு ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி நீங்க இந்த வண்டி எடுக்கலாம். இந்த வண்டிக்கு முன் பணம் வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும். டயரும் மாத்தல, சீட்டு கவர் பிடிக்கல, அன்யூஸ்டு ஸ்டெப்னி, வண்டிக்கு ஸ்டெப்னி கூட இன்னும் இது வரைக்கும் யூஸ் பண்ணாத வண்டி இது. இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. என்னை நம்பி வாங்க, எல்லா வண்டியுமே தரமா தான் இருக்கும். பத்து வண்டி இருக்குன்னா பத்து வண்டியுமே சூப்பரா தான் இருக்கும். எந்த ஒரு வண்டியிலுமே எந்த ஒரு குறையுமே இருக்காது. வெறும் மூணு முப்பது தான் நம்ம கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க வாங்க, டைரக்டா வந்து பாருங்க. மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். இருபத்தொன்னு மாடலு. பூண்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டெய்னர் டைப்ல பக்காவா இருக்கு. எந்த ஒரு செலவுமே கிடையாது வண்டியில. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மூணு இருபது கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேல இருக்க எல்லா டாடா ஏசிக்குமே நம்ம மாறன் கார்ஸ்ல ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து ஆறு மாசத்துக்கு ஒருத்தர் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறாங்கன்னா அவங்களோட சர்வீஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்த்து வண்டி எடுங்க. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா லைனா வண்டி நிற்கும். நம்மளோட ஆஃபீஸ் இங்கே தான் லொக்கேஷன் ஆயிருக்கு. மேப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட அம்பத்தூர் மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, புல்லரோ, தோஸ்து இது எல்லாமே நல்ல சர்வீஸோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்ல தரமான முறையில் ரெடி பண்ணி, அது மட்டும் இல்லாமல் டாடா ஏஸ் கோல்டுக்கெல்லாம், டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க வண்டிங்களுக்கெல்லாம் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ஓன் மெக்கானிக் இருக்கிறதுனால, நம்மக்கிட்ட ஓன் சர்வீஸ் சென்டர் இருக்கிறதுனால இது மாதிரி எல்லாமே பக்காவாக சர்வீஸ் பண்ணி வாரண்டியோட நம்ம கொடுக்க முடியுது. நம்மளோட சர்வீஸ் சென்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கு, டாடா ஏஸ் மெக்கானிக்கு வேலைக்கு தேவை தேவைப்படுறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்கள் ஃபேமிலியில் யாராவது டாடா ஏஸ் மெக்கானிக்காக இருந்து வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வேலை வாய்ப்பு நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸில் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரீசனபிளான சேலரியில் உங்களுக்கு தங்கறதுக்கு ரூமு எல்லாமே இங்கே இருக்குது. சாப்பாடு எல்லாமே நாங்கள் எங்களோட இதுலேயே நம்ம பார்த்துக்குவோம். ரூம் வசதி இருக்குது. இங்கே நீங்கள் தங்கி நம்மளோட ஆஃபீஸில் நீங்கள் ஒரு மெக்கானிக்காக இருந்தீங்கன்னா வேலை செய்யலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸில் ஒரு மெக்கானிக்கு வேகன்சி இருக்குது, வந்து பாருங்க. நல்ல தரமான இருக்க ஒரு லோடு வண்டி, ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி வித் எல்லா சர்வீஸுமே பண்ணி கொடுத்து நீங்க வண்டி எடுக்கணும் அப்படின்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸ்க்கு வாங்க. நன்றி, வணக்கம். இப்போ நீங்க பார்க்க போற வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா கிலோமீட்டரே ரொம்ப கம்மியா ஓடி இருக்க வண்டி. வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டருக்குள்ளதான் வண்டி ஓடி இருக்கும். சீட்டு கவர் கூட இன்னமும் பிரிக்காத வண்டி இது. வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு டயருமே இன்னமும் ஷோரூம் கண்டிஷன் டயர்ல தான் இருக்கு. டயரும் மாத்தல, சீட்டு கவர் பிடிக்கல, அன்யூஸ்டு ஸ்டெப்னி, வண்டிக்கு ஸ்டெப்னி கூட இன்னும் இது வரைக்கும் யூஸ் பண்ணாத வண்டி இது. வண்டி வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இது. பாடியே வந்து பாத்தீங்கன்னா புதுசா நம்ம தான் கட்டியிருக்கோம். வண்டி வந்து அரைத்தொட்டியில இருந்தது. பாடியே புதுசா கட்டினதே நம்ம தான். வண்டி எடுத்ததுல இருந்து பாடி கூட கட்டல, டயர் மாத்தல, சீட்டு கவர் பிரிக்கல. அந்த அளவுக்கு வண்டி எந்த அளவுக்கு வண்டி ஓடி இருக்கும்னு பாத்துக்கோங்க. தெளிவா இருக்கும். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நம்ம கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி உங்களுக்கு ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி நீங்க இந்த வண்டி எடுக்கலாம். இந்த வண்டிக்கு முன் பணம் வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும். உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும். லோன் ஆப்ஷன் எல்லாமே நாங்க பண்ணி கொடுத்துருவோம். ஒரு மெக்கானிக்கை வந்து கூட் கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்றதுலாம் நம்ம மாறன் கார்ஸ்ல கிடையாது. நீங்க என்ன நம்பி வந்து எடுங்க, வண்டி எல்லாமே தரமா தான் இருக்கும். கண்ணை மூடிட்டு வண்டி எடுக்கலாம். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி பிளஸ் ஆறு மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இவ்வளவு சப்போர்ட் நம்ம சைட்ல இருந்து உங்களுக்கு கொடுக்கறதுனால நீங்க மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து இன்ஜினை செக் பண்ணி இன்ஜின் நல்லா இருக்கான்னு நீட்டு பார்த்து தான் எடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா நல்லா இருக்க இன்ஜின் மட்டும்தான் நாங்கள் பார்த்து பார்த்து செலக்டிவாக தான் வண்டி எடுப்போம். ஏன்னா நம்ம வாரண்டியோட கொடுக்கறதுனால எடுக்கிற வண்டியும் நம்ம தரமா எடுப்போம். கொடுக்கறதும் வந்து எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி சர்வீஸ்லாம் பண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா வாரண்டி கொடுக்குறோம், ஆறு மாசத்துக்கு உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லணும். அதுக்காகவே எல்லாமே பக்காவா இருக்கும். நம்பிக்கையா நீங்க நம்ம மாறன் கார்ஸை வந்து எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டி நாலு டயருமே இன்னும் கம்பெனி டயர் தான் இருக்கு. சீட் கவர் கூட பிரிக்கல. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வாங்க, நம்ம Vannam Media நேயர்களுக்காக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர்ல ஒரு அருமையான வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். நல்லா குவாலிட்டியான பாடி, பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவா இருக்கும். நாலு டயர் எம்ஆர்எஃப்ல புதுசு நம்ம போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்க வண்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவை கிடையாது. நம்ம கிட்ட இருந்து டெலிவரி எடுத்த கையோட நீங்க லோடு ஓட்டலாம். அந்த அளவுக்கு வண்டி வந்து பர்ஃபெக்டா ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சிருப்போம். நீங்க ஒரு ரேடியேட்டர் சர்வீஸோ ஆயில் சர்வீஸோ எந்த ஒரு சர்வீஸுமே நீங்க எடுத்துட்டு போயிட்டு உங்க காசுல நீங்க செலவு பண்ணிட்டு வண்டி ஓட்டணுன்ற அவசியமே கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம். நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டி இல்லைங்க, நீங்க எந்த வண்டி எடுத்தாலுமே வண்டி எடுத்தா அப்படியே ஓட்டலாம். எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவை கிடையாது. அந்த அளவுக்கு பக்காவா பண்ணி தான் வச்சிருப்போம். சர்வீஸ் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாறன் கார்ஸுக்கு நீங்க ஒரு வண்டி எடுக்கணும்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே தேவையே கிடையாது. ஏன்னா எல்லாமே எங்களோட வண்டி, எங்களோட சொந்த வண்டி. வண்டி எடுத்துட்டு போற கஸ்டமருக்கு எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாது, செலவும் வைக்கக்கூடாதுன்ற ஒரு மன மனசுல எல்லா ஒர்க்குமே நாங்கள் பண்ணி வைக்கிறதுனால நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. என்னை நம்பி வாங்க, எல்லா வண்டியுமே தரமாக தான் இருக்கும். பத்து வண்டி இருக்குன்னா பத்து வண்டியுமே சூப்பராக தான் இருக்கும். எந்த ஒரு வண்டியிலுமே எந்த ஒரு குறையுமே இருக்காது. சேஸ்ல இருந்து இன்ஜின்ல இருந்து எல்லாமே நாங்கள் செக் பண்ணி வண்டி நல்லா இருந்தால் மட்டும்தான் நாங்களே எடுப்போம். எடுத்ததுக்கு அப்புறம் நாங்கள் எல்லாமே என்னென்ன அதில் சில்லற வேலை இருக்கோ எல்லாமே பார்த்து வைக்கிறதுனால நீங்கள் வண்டி எடுத்துட்டு போனதுக்கப்புறம் எந்த ஒரு செலவுமே இருக்காது. மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணவே தேவை கிடையாது. என்னை நம்பி வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமா போங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கையில் முன்பணம் போட்டீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் எடுத்துட்டு போகலாம். சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும், வந்து பாருங்க வாங்க. ஒரு வீடியோலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு வண்டி ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுப்போம். இந்த வீடியோவில் இதுதான் ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோம். அதாவது நீங்கள் கையில் வந்து முன்பணமே ஒரு ரூபாய் கூட கட்ட தேவை கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாசத்துக்கு இன்ஜினுக்கு நான் வாரண்டி கொடுக்குறேன். இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க எல்லா டாடா ஏசிக்குமே நம்ம மாறன் கார்ஸ்ல ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்க ஒரு பொருளை எடுத்துட்டு போறீங்க, வண்டி நீங்க ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கினதுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து ஆறு மாசத்துக்கு ஒருத்தர் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறாங்கன்னா அவங்களோட சர்வீஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்த்து வண்டி எடுங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தாங்க உங்களுக்கு தமிழ்நாட்டிலே நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தான் செய்யறது தான் சொல்லுவோம், சொல்றது தான் செய்வோம். ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி. இது வரைக்கும் ஆறு கஸ்டமருக்கு நம்ம வாரண்டி கிளைம் பண்ணி இன்ஜின் வேலையை பார்த்து கொடுத்துருக்கோம் நம்மளோட சொந்த செலவுல. இந்த வண்டிக்கு நீங்க முன்பணமே கட்டாம எடுக்கலாம், நம்பிக்கையா எடுக்கலாம். நம்ம மாறன் கார்ஸ்ல ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. பாடி வந்து பாத்தீங்கன்னா புது பாடி, பிளாட்ஃபார்ம்ல இருந்து கட்டின பாடி, கலாய் தகடு போட்டு கட்டியிருக்கு. டயர் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா நாலுமே வந்து எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்கோம். பேக்ல வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். Oil service, radiator service, fuel injector service எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணாம அப்படியே ஓட்டலாம். இந்த வண்டிக்கு நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் முழு கடன் வசதி, முழு லோன் ஆப்ஷன் கொடுத்து உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் வண்டி, லேட்டஸ்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கூண்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டெய்னர் டைப்ல பக்காவா இருக்கு. எந்த ஒரு செலவுமே கிடையாது வண்டியில. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு டயருமே நம்ம புதுசா போட்டிருக்கோம், எம்ஆர்எஃப்ல போட்டிருக்கோம். வண்டி வந்து ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி பிளஸ் ஆறு மாசத்துக்கு ஃப்ரீ ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸ்ல நீங்க இந்த வண்டி வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டி நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். நம்ம சென்னையில வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் தர முடியாத அளவுக்கு தரமா எல்லா சர்வீஸும் பண்ணி நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன், அஞ்சு ஐம்பது கோட் பண்றோம், நெகோஷியபிள் தான். எங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நான் கம்மி பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டி பத்தி டீடைல்ஸ் தேவைன்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, எல்லாமே நான் சொல்றேன். உங்களோட Aadhaar card, PAN card, driving licence, அப்புறம் உங்களுக்கு நீங்க மேரிடா இருந்தீங்கன்னா உங்களோட ஒய்ஃபோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அன்மேரிடா இருந்தால் அப்பா அம்மா அது ஆதார் கார்டு, பேன் கார்டு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா சிபில் செக் பண்ணிட்டு உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா ஈஸியா உங்களுக்கு ஒரு ஃபைவ் டு டென் டேஸ்க்குள்ள வண்டியை டெலிவரி கொடுத்துடலாம். பக்காவா எல்லா சர்வீஸும் பண்ணி கொடுத்து வாரண்டியோட டெலிவரி கொடுத்துடலாம். வந்து பாருங்க, கண்டெய்னர் வண்டி வாங்க. இதே வண்டி நீங்க போயிட்டு ஒரு ஷோரூம்ல எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அரை தொட்டி தான் வரும். அதை எடுத்து நீங்க பாடி கட்டி நாலு டயரை புதுசு போட்டு அதுக்கு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஏழரை லட்ச ரூபா கணக்காயிடும். ஆனா நம்ம கிட்ட இந்த வண்டி நம்ம கோட் பண்றது அஞ்சு ஐம்பது கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். அஞ்சு ஐம்பதுனா நீங்க டேரக்டா வந்து பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு பேசி பண்ணி தரேன். வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன் பணத்துல இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு பெட்ரோல் வண்டி கூண்டு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடல் கூண்டு வண்டி, டாடா ஏஸ் கோல்டு பிளஸ். இது ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் கூண்டு தெளிவாக இருக்கும். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்கும். டயர் மாற்ற தேவை கிடையாது. உங்களுக்கு இந்த வண்டி ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து வெறும் மூணு முப்பது தான் நம்ம கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் வாங்க, டைரெக்டாக வந்து பாருங்க. என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன். மூணு முப்பது சொல்கிறேன், வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ முன்பணம் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆகலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பிஎஸ் ஃபோரு பிஎஸ் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ரொம்பவும் டிமாண்டான வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ நம்ம போடுறோம்னா ஒரு அஞ்சாறு நாள்லேயே வண்டி விற்றுரும். அந்த அளவுக்கு பிஎஸ் ஃபோருக்கு ரொம்பவே டிமாண்ட் இருக்குது. வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. பிஎஸ் ஃபோரில் அதுவும் சிங்கிள் ஓனரில் கிடைக்கிறதுலாம் ரொம்பவே கஷ்டம். வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்கில் வாழக்கா பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. மாறன் கார்ஸில் நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே எல்லாமே சர்வீஸ்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இல்லாத அளவு தான் நம்ம பண்ணி கொடுப்போம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் வந்து பார்த்து பாருங்க, பேசுங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் பேசி கம்மி பண்ணி ஒரு சின்ன நெகோசியேஷனோட இந்த வண்டி நம்ம ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ முன்பணம் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் நீங்கள் முன்பணம் கட்டினா போதும். அருமையான வண்டி பிஎஸ் ஃபோரில் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. நம்ம மாறன் கார்ஸை நம்பி வாங்க, வண்டி எடுங்க. நம்மளோட பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும், நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நம்மளோட சர்வீஸ் இருந்தால் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு ரெஃபர் பண்ணுங்க. இல்லைன்னா வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நம்ம வந்து வாரண்டி கொடுக்குறோம், சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாமே எதுக்காக பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான். பிஎஸ் ஃபோரில் ஒரு நல்ல வண்டி பார்க்கணுன்னா நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. எல்லாமே தெளிவாக இருக்கும். எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் வண்டி எடுத்து பண்ணவே தேவை கிடையாது. ஒரு ரூபா கூட செலவு பண்ணவே தேவை கிடையாது. வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு சிஎன்ஜி வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் இது. டாடா ஏஸ் கோல்டில் ஒரு சிஎன்ஜி வண்டி, டூ சிலிண்டர் சிஎன்ஜி வண்டி, சிங்கிள் ஓனரு.
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்தலாம். சிஎன்ஜி வண்டிக்கு யாராலையுமே வாரண்டி கொடுக்க முடியாது. நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸில் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகவே எல்லா வண்டியும் லேட்டஸ்ட் வண்டிக்கு வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த வண்டியும் வாரண்டியில தான் கொடுக்குறோம். டூ சிலிண்டர் வண்டி, சிஎன்ஜி வண்டி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி தான் வந்து பெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இப்போ மோஸ்ட்டாக ஸ்டேஷன்ஸ்லாம் சிஎன்ஜி ஸ்டேஷன்ஸ்லாம் பங்க்லாம் வந்துருச்சு. உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கிலோ சிஎன்ஜி போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது கொடுக்கும் சாலிடாக. டீசலை விட சிஎன்ஜி ரேட் அப்படியே கம்மியாக இருக்கும் உங்களுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா. ஆனால் மைலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் போட்டால் ஒரு பத்தொம்பது கொடுக்குதுன்னா, பதினெட்டு பத்தொம்பது கொடுக்குதுன்னா சிஎன்ஜி வந்து சாலிடாக இருபது கொடுக்கும். ஹைவேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரைக்குமே உங்களுக்கு சிஎன்ஜி ஒரு கிலோவுக்கு இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொடுக்குது. அதனால சிஎன்ஜி ஒரு நல்ல பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். லோடும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். டீசல் வண்டி இழுக்கிற அளவுக்கு லோடு இதுவும் நல்லா தாங்கும். ப்ளஸ்ஸு பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டிக்கு ஈக்குவலாகவே இது இருக்கும். டீசல் வண்டியோட பிக்கப் இது நல்லாவே இருக்கும், சூப்பராகவே இருக்கும். வந்து பாருங்கள். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். இருபத்தொன்று மாடலு, நெகோஷியபிள் தான். வந்து பாருங்கள், எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம். வாங்க. பாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே கட்டின பாடி தான் இது. பாடி நல்லா தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு, எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. வந்து பாருங்க. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டுங்க, இந்த வண்டி நீங்கள் எடுத்துட்டு போங்க. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வந்து பாருங்க. வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல்ல ஒரு கூண்டு வண்டி, லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல கூண்டு வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க. எல்லாமே பக்கவாக சர்வீஸ் பண்ணி, ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கவாக பண்ணி வச்சிருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாதம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மூணு இருபது கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வந்து பாருங்க. எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறோம். பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸில் ஒன்று ஒன்று தரமாக இருக்கும். வண்டி எடுத்ததுக்கு அப்புறமும் நம்மளோட ரெஸ்பான்ஸ் அண்ட் சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும். வண்டி எடுத்தவங்க கிட்ட கேட்டு பாருங்க நம்மளோட சர்வீஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு. நம்மகிட்ட வண்டி எடுத்துட்டு உங்களுக்கு பொருள் பிடிச்சிருந்தா மட்டும் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. நாலு பேர் வண்டி கேட்குறவங்க கிட்ட நம்மளை ரெஃபர் பண்ணுங்க. அந்த அளவுக்கு வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இருபது தான் கோட் பண்ணுறோம். ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க. வாங்க.